Sri Meenakshi Maindhan YouTube channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்மளோட சேனல் நிறைய ஆன்மீக பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மீனாட்சி அம்மன் தினந்தோறும் எத்தனை சுரூபங்களை காட்சி தராங்க, அந்த சுரூபங்களை அம்பாளை தரிசனம் பண்ணும்போது என்னெல்லாம் பலன்கள் கிடைக்கும்னு தெரிஞ்சுக்க போறோம். அதுல நம்ம பார்க்கக்கூடியது ரெண்டாவது சுரூபம். ரெண்டாவது சுரூபம் அப்படின்றது காலைல 6:30 மணிக்கு மேலதான் நமக்கு ஆரம்பிக்கும். காலைல 6:30 மணிக்கு அம்பாளுக்கு வந்து பஞ்சகச்ச தீபம் காமிப்பாங்க. அந்த தீபம் காமிச்சிட்டு திரை போட்டுருவாங்க. திரை போட்டோடனே அம்பாளுக்கு அபிஷேகம் ஆகும். அந்த அபிஷேகம் முடிஞ்சு திரை விளக்குறதுக்கு கரெக்டா வந்து 7:45, 7:30 மணிலேருந்து 7:45 மணி ஆயிடும். 7:45 மணிக்கு திரை விளக்கப்பட்டு பூஜை நடக்கும். இந்த சுரூபத்துல வந்து அம்பாள் வந்து பாலை வடிவத்துல காட்சி கொடுப்பான். பாலை வடிவம்ன்றது குழந்தை வடிவம். இந்த சுரூபத்துல அம்பாள் காட்சி கொடுக்கும்போது இந்த சுரூபத்துல அம்பாள் நம்ம தரிசனம் பண்ணும்போது நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும்னு கேட்டீங்கன்னா குழந்தை பேரு கிடைக்கும். இன்னைக்கு நிறைய தம்பதிகளுக்கு குழந்தை பேர் இல்லைன்னா பெரிய வருத்தமா இருக்கு இல்லையா? இந்த பாலை வடிவத்துல இருக்கக்கூடிய அம்பாளை வந்து காலைல 7:30 மணில இருந்து 8:40 வரைக்கும் அம்பாள் இந்த சுரூபத்துல காட்சி கொடுப்பாங்க. இந்த சுரூபத்துல போய் அம்பாளை தரிசனம் பண்ணோம் அப்படின்னா பாலை வடிவத்துல அம்பாளை தரிசனம் பண்ணும்போது குழந்தை பேரு கிடைக்கும். அது அற்புதமான ஒரு சுரூபம் இந்த சுரூபம். காலைல 8 மணி 8:40, 7:30 மணில இருந்து 8:40ன்றது கொஞ்சம் ரொம்ப கூட்டமா இருக்கக்கூடிய நேரங்கள் தான். ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை மாதம் ஐயப்ப பக்தர்கள்லாம் சீசன் ஆரம்பிச்சிச்சு, நல்லாவே கூட்டம் இருக்கு தினந்தோறும் கோவில. ஆனாலும் கூட குழந்தை இல்லாத தம்பதிகள், குழந்தை வேணும்னு நினைக்கக்கூடிய தம்பதிகள் இந்த சுரூபத்துல போய் அம்பாளை தரிசனம் பண்ணுங்க. இங்க ஒரு கேள்வி வரும், நாங்க வந்து 6:30 மணிக்கெல்லாம் கோயிலுக்குள்ள போயிட்டோம், ஆனா திரை போட்டுட்டாங்க, எங்களை வந்து வெளியே அனுப்பிட்டாங்கன்னு கேட்டா வெளியெல்லாம் போகணும்னு அவசியம் இருக்காது. நீங்க திரை போட்டாலும் நீங்க வந்து பள்ளியறைக்கு பக்கத்துல அம்மன் சொல்லி எங்க ஒரு இடத்துல உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு திரும்ப திரை விளக்கும் போது நீங்க அம்பாளை பார்க்கலாம். இல்லைன்னா அந்த படிகள் அந்த மரக்கட்டைகள்லயே உட்காந்துக்கலாம். மரப்பலகாய் போட்டுருக்காங்களா அதுலேயே கூட நீங்க உட்காந்துருக்கலாம். உட்காந்து திரும்ப திரை விளக்குனதுக்கு அப்புறம் அம்பாளை பாலேஸ்வரத்துல பார்க்கும்போது உங்களுக்கு குழந்தை பேர் கண்டிப்பா கிடைக்கும். அதி அற்புதமான சுரூபம் தான் அந்த பாலேஸ்வரம். இந்த பாலேஸ்வரத்துல அம்பாளை தரிசனம் பண்ணி நம்ம வாழ்க்கையில எல்லா வளங்களும் நலனும் கிடைக்க பெறுவோமாக. Sri Meenakshi Maindhan YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துடைய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும். அடுத்த பதிவுகள் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது முருகனடிமை ஸ்ரீ மீனாட்சி மைந்தன். நன்றி, வணக்கம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு சேக, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் செய்வனதி விளங்க, உலகமெல்லாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.